பெட் ஷாப்ல மீன், புறா, முயல் இதை வித்து தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க என்னடா குதிரையெல்லாம் சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த கடை தான் வேற லெவல் பெட் ஷாப். இவங்கள்ட்ட மீன் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டில ஷார்க்கு, ஃபைட்டர் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் இவங்கள்ட்ட பூனையும் வச்சிருந்தாங்க. பூனையை பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா அற்புதமா இருந்துச்சு. அதுல இந்த கருப்பு கலர் பூனை டி ஷர்ட்டை போட்டு எவ்வளவு அழகா ஜோரா இருக்குது பாருங்களேன். இந்த பூனையை அப்புறம் தூக்கி பார்த்தா அது நம்மளை கடிக்கவே இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த புறா பாத்தீங்கன்னா வாயோட வாய் வச்சு ஊதுனா அப்படியே பலூன் மாதிரி வீங்கி போயிடுமா. இதை பார்க்கவே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இதை நான் பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி. புறால மட்டுமே எக்கச்சக்கமான வெரைட்டில புறா வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்கு. புறாவோட சேர்த்து லவ் பேர்ட்ஸும் வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அப்புறம் முயல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சூப்பரா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா என்ன நினைச்சேன்னு தெரியல, நம்ம மேலே ஏறி உட்காந்துட்டு போவே இல்லை. அப்புறம் food and medicine, fish tank, புறா கூண்டு எல்லாமே சேல்ஸ் பண்றாங்க. உங்கள்கிட்ட உள்ள புறாவை நீங்க வெளில விட்டாலும் அதுவே பறந்து உங்கள்கிட்ட திரும்ப வந்துரும். இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு குதிரை பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் குதிரை வேணும்னா thiruthuraipoondi முத்துப்பேட்டை செலவுல உள்ள ரேவதி மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல தான் இந்த வேற லெவல் பெட் ஷாப் இருக்கு. இங்க நீங்க கண்டிப்பா வாங்க.